அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வருது. 2026லையும் குரு பெயர்ச்சியோட பார்வை வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு விழுறதுனால அந்த காலகட்டங்கள்லாம் நடுவில் வந்து உங்களுக்கு பாலைவனச்சோலை மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எகென்ஸ்டாக போயிடலாம். நீங்கள் எங்கேயானும் வாய் விட்டுடலாம், தெரியாதனமாக இருந்தாலும் பேசி வாங்குறதா இருந்தாலும் சரி விற்கிறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக எது பண்ணாலும் அதை 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி அதில் வந்து ஒருவேளை இப்படி ஆயிடுத்துன்னா வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வினை பயன்களை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வேலுக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு பேர் சக்தி ஆயுதம்னு பேர். அம்பாள் கொடுத்ததுனால 2025 மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அதனால் முழு காலமும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கும் வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது 0.05 அப்படின்னு வரும். 5க்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், 6ன்னு சேர்த்துக்குவோம். 5க்கு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா 0.0111 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து 2 தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். அது மாதிரி 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி அடுத்த மார்ச் மாதம் வந்து 2026 மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு 3/6/2027 அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது 29/3/2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனக்கு பணிவான வணக்கங்கள். இந்த விருச்சிக ராசி அப்படின்னு காலபுருஷ தத்துவத்தில் 8வது ராசியாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு விசாகம், அனுஷம், கேட்டை, இதெல்லாம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த ராசியில் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த பலன் வந்து சரியாக வரும். பொதுவாக வந்து இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 4வது சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4வது வீட்டில் இருந்தார். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5வது வீட்டுக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 3 4க்கு அதிபதி, 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் அதிபதி. பொதுவாக வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், அது உங்கள் ராசியில் இருக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நல்ல காரியங்களை செய்வார். எப்போ அப்படின்னா செவ்வாயோட சேராமல் இருந்தால், செவ்வாயோட சேராமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவர் நல்ல பலன்களே கொடுப்பார். இதுதான் வந்து ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வந்து எந்த மாதிரியான பலன்கள் வந்து ஒரு 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால கொடுப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. ஆனால் குரு வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் ஆகிடுது. சனி பெயர்ச்சி ஆகும்போது குரு பார்வை இருக்குது 5ஆம் மாதம் வரைக்கும். அப்புறம் குரு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருப்பார். நீங்கள் பொருளாதார ரீதியாக குடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் வந்து வர வேண்டிய பணம் உங்களை வந்து சேராமல் மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தொழில் பண்ணுறீங்கன்னா குடுக்கல் வாங்கல கொஞ்சம் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கணும், வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா குடுக்கல் வாங்கல பிரச்சனை, எங்கேயாச்சும் ஒரு பெரிய அமௌண்ட் போய் மாட்டிடுதுன்னா டிரான்சாக்ஷனில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். உங்களுக்கு பண ரொட்டேஷன்ஸில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஸோ அதை வந்து நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறதுனால உங்களுடைய யோசனைகளை நீங்களே தவறாக பண்ணிடுவீங்க. அதனால பொருளாதார இழப்புகள் வந்துடும். ஸோ அவசரப்படாமல் நிதானமாக எல்லாத்தையும் பண்ணிக்கணும். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, உங்களுடைய 2 5க்கு அதிபதி குரு 8க்கு போயிடுறாரு, 8ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அதனால 5ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உள்ளுணர்வுனால நீங்கள் நல்லா பண்ண வேண்டியதை கூட தவறாக பண்ணி பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. அதனால் பதட்டப்படாதீங்க, தவறாக போய் அதுலேருந்து மாட்டிக்க வேண்டாம். அதுக்காக நான் சொல்ல வரேன், இந்த 2.5 வருஷத்தில் இருந்த போதிலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வருது. 2026லையும் குரு பெயர்ச்சியோட பார்வை வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு விழுறதுனால அந்த காலகட்டங்கள்லாம் நடுவில் வந்து உங்களுக்கு பாலைவனச்சோலை மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக திடீர் திடீர்னு ஹெல்ப் வந்து எல்லாத்துலேருந்தும் உங்களை மீட்டு கொண்டு வந்துடும். அதனால் பொதுவாக வந்து நம்ம இந்த மாதிரி காலகட்டங்கள் வரப்போகிறதுனா முன்னாலேயே எல்லாத்துலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளை சுற்றி வர 360 டிகிரி நம்மளை சுற்றி வர என்ன என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கக்கூடிய தேவை இப்போ இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தொழிலாக இருக்காங்க, உத்தியோக ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கூட அப்படி தான். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எகென்ஸ்டாக போயிடலாம். நீங்கள் எங்கேயானும் வாய் விட்டுடலாம், தெரியாதனமாக இருந்தாலும் பேசி அது மூலமாக பிரச்சனையில் மாட்டிக்கலாம். நீங்கள் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி ஏதாச்சும் ஒரு காரியம் பண்ணி அதில் பிரச்சனைகளை மாட்டிக்கலாம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்க கூட அந்த மாதிரி தான். அது மாதிரி வந்து குடும்ப பெண்களுக்குன்னு பார்த்தோன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இடம், நிலம், வீடு அதை விற்கிறேன் அப்படின்னு போய் யார்கிட்டையானு மாட்டிக்கிட்டு பணம் இங்கேயும் வராமல் அங்கேயும் போகாமல் மாட்டி பஞ்சாயத்து பண்ணி தான் வாங்கணுன்ற கண்டிஷனில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இடம், நிலம் அது விற்கிறது வாங்குறதுல கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யுங்க. அது மாதிரி வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக எது பண்ணாலும் அதை 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி அதில் வந்து ஒருவேளை இப்படி ஆயிடுத்துன்னா என்ன, நெகட்டிவ் ஆச்சுன்னா என்ன ஆகுன்றதை யோசிச்சுட்டு அப்போ வந்து நமக்கு ஓகே நெகட்டிவ் ஆனாலும் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தால் ஒழிய நீங்கள் வந்து அதுக்கு செலவு பண்ண வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. 5ஆம் இடத்து சனி பகவான் இருந்தால் கூட ஒரு சில சீட் கிடைக்கிறதுல வந்து கொஞ்சம் ஹிக்கப்ஸ் ஏற்படும். ஆனால் அதில் வந்து நம்ம யார்கிட்டயானும் நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸு இல்லை பணம் காசு கொடுத்து வாங்குறது இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு 1க்கு 2 தரம் அலைஞ்சு தான் அதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் ஓடின்னு இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால சுப்பிரமணியரை போய் நீங்கள் போய் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் மாதத்தில் 2 சஷ்டி வரும். சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வந்து நல்ல சிவப்பு கலர் மாலை அணிவிச்சு அவருக்கு வந்து நீங்கள் வணங்குறது. சுவாமி மலை அவர் தான் அப்பனுக்கும் குரு. உங்களுக்கு குரு தான் இப்போ மறைவில் போகிறாரு. அதனால் அப்பாவுக்கு அப்பனுக்கே போதித்தவர் அப்படின்னால அவர் குருவோட அந்தஸ்து வந்து சுவாமிமலையில் கிடைக்கிறது சுப்பிரமணியருக்கு. அதனால் சுவாமிமலை முருகனை போய் தரிசனம் பண்ணுறது, அது மாதிரி பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப தரிசனம் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களால் முடிஞ்சது புஷ்பம் வாங்கி போடலாம், அர்ச்சனை பண்ணலாம், அது மாதிரி பண்ணலாம். இது பண்ணுறது வந்து சஷ்டி அன்னைக்கு போய், இல்லை சஷ்டியில் கிருத்திகை அன்னைக்கு போய் பண்ணுங்க. மெயினாக சஷ்டி அன்னைக்கு பண்ணுறது நல்லது. சஷ்டி விரதம் இருக்கலாம், சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கலாம். வீட்டிலேயே வந்து நீங்கள் முருகன் படம் வச்சு வேலுக்கு பூஜை பண்ணலாம். வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வினை பயன்களை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வேலுக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு பேர் சக்தி ஆயுதம்னு பேர். அம்பாள் கொடுத்ததுனால முருகன்ட இருக்கிறதுக்கு பேர் சக்தி ஆயுதம்னு பேர். அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கிறது உங்களுக்கு பல சிரமங்களை வந்து குறைக்கும். அதனால் பொதுவாக வந்து சிரமங்கள் வரும்பொழுது நீங்கள் தயங்காதீங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் துணை இருக்கார், உங்களுடைய உண்மையான உத்வேகம் துணை இருக்கும். இது வந்து தசாபுத்திகளையும் சேர்த்தா வரும் உங்களுடைய ஜாதகத்தில். இது வந்து நான் சொல்கிறது வந்து கோச்சாரம் மட்டும்தான். ஒரு ஜாதகத்துக்கு 30% தான் கோச்சாரம் செலவாகும். ஆனால் 70% வந்து உங்களுடைய தசாபுத்தி தான் செலவாகும். உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா நடக்கிறது. அப்போ வந்து இது வந்து இதோட இம்பேக்ட் வந்து பெரிய லெவலில் இருக்காது. தசாபுத்தி நல்லா இருந்தால் அந்த மாதிரி தான் பலன் நடக்கும். இந்த கோச்சாரத்தோட இம்பேக்ட் பெரிய லெவலில் இருக்காது. ஆனால் உங்கள் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட நீங்கள் காமிச்சு பார்க்குறது அதெல்லாம் வந்து மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து அந்த பார்த்துட்டு நீங்கள் அது மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்ல வந்தேன். பொதுவாக வந்து உங்களுக்கு திதி சூன்யம் எது இருக்குது, கரணம் என்ன, கரணாதிபதி என்ன அப்படின்லாம் பார்த்து அது மாதிரி வணங்கிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் நல்லா சூப்பராக கிடைக்கும். எல்லா விதத்துலையும் நீங்கள் முன்னேறலாம். அது மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் சுவாமியை வணங்கிக்கோங்க, இங்கே பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டில் வந்து சுப காரியங்கள் எல்லாம் நிகழ்கிறதுக்கு இருக்குது. ஏன்னா வந்து குரு பகவான் 7 8க்கு போகிறாரு, அங்கேருந்து 9க்கு அடுத்த வருஷம், அதாவது 2026 போவார், 9ஆம் இடத்துக்கு போவார். அப்போ வந்து 2026 சுபகாரிய செலவினங்கள் நடக்கும். உங்களுக்கு நிலம், விவசாய நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாசிட்டிவாக நடக்கும். நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாசிட்டிவாக நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாசிட்டிவாக நடக்கும் 2026. 2025 மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அதனால் முழு காலமும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லா இருக்கக்கூடிய காலமும் நமக்கு பின்னாலேயே வருது. அதனால் கஷ்ட காலங்களை கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் இந்த வாழ்க்கையை நம்ம சீராக ஓட்ட முடியும். நம்ம போயிட்டே இருப்போம். இப்போ ஒரு பள்ளம் வந்தோன்னா டேர்ன் பண்ணி போகிறோம் இல்லையா, இல்லை மேடு வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போகிறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மேடு ஏறுனாலே அடுத்து இறக்கம் வரும்னா எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த டயத்தில் நம்ம ஃப்ரீயாக சைக்கிளில் உட்காந்து போகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்தது நல்ல காலங்கள் வரும். அப்போ நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம். இப்போதைக்கு கஷ்ட காலம் வரும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பண்ணிக்கிறது, எதையுமே தள்ளி போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு நல்ல காலம் இருக்கான்னு ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் ஆலோசனை பண்ணி நடக்கிறது நல்லது. விருச்சிக ராசி நண்பர்கள் அது மாதிரி பண்ணிக்கும்பொழுது நல்ல பலன்களே நடக்கும். நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகள்னா ரிஷபராசி, கடகராசி, துலா ராசி, மகர ராசி. இதுக்கெல்லாம் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், கன்னி, மீனம், தனுசு. சுமாரான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், சிம்மம், viruchigam, கும்பம். இதெல்லாம் சுமாரான ராசிகள் பெறும். நமக்கு வரக்கூடிய இந்த ராசிகளில் உங்கள் வீட்டில் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பலன் நடக்குன்றதை ஒரு கிளிம்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு இதில் இந்த பதிவுலையே அந்த ராசியை போய் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டீங்கனாலே அவங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்குன்ற பலன்களும் உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லாரும் இந்த சனி பெயர்ச்சி போது நான் சொன்ன மாதிரி சுவாமியை வணங்கிட்டு இந்த சனி பெயர்ச்சினால ஒரு கஷ்டமும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக போகணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.